நம்மள பல பேர் காலையில ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டை தினமும் சாப்பிட்றத ஒரு நல்ல பழக்கமா நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அதே நல்ல பழக்கம் உங்க குடலுக்குள்ள ஒரு சைலண்ட் பிரச்சனையை உருவாக்குதுன்னு சொன்னா நம்ப முடியுதா? வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு கொஞ்சம் டீப்பா பாப்போம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், உங்க டெய்லி ரொட்டீன் எப்படி இருக்கு? காலையில எழுந்ததும் அதே ஓட்ஸ் இல்லனா அதே முட்டை டோஸ்ட் இல்லையா? பார்க்கறதுக்கு ரொம்ப டிசிப்ளின்டா ஹெல்த்தியா தெரியலாம். ஆனா உங்க வயித்துக்குள்ள இருக்கிற கோடிக்கணக்கான குட்டி உயிர்களுக்கு இது கொஞ்சம் போர் அடிக்காதா? யோசிச்சு பாருங்க. இது நிறைய பேருக்கு ரொம்பவே ரிலேட் ஆகும் இல்லையா? ஒரே ஹெல்தியான உணவை ஃபிக்ஸ் பண்ணிட்டா டெய்லி என்ன சாப்பிட்டோன்னு யோசிக்க தேவையில்ல, டைமும் சேவ் ஆகும். ஆனா இந்த சுலபமான வழிக்கு நாம ஒரு விலை கொடுக்க வேண்டியிருக்கு. அது என்னன்னு தான் இப்போ பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட், நம்ம குடல்ல இருக்கிற மைக்ரோபயோம சரியா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். அது ஏதோ கண்டபடி பாக்டீரியாக்கள் இருக்கிற ஒரு காடு மாதிரி நினைச்சுக்காதீங்க. அது ஒரு பரபரப்பான சிட்டி மாதிரி. அங்க இருக்கிற ஒவ்வொரு நுண்ணுயிரிக்கும் ஒரு ஸ்பெசிஃபிக்கான வேலை இருக்கு. அவங்க எல்லாரும் அவங்க வேலையில எக்ஸ்பர்ட்ஸ். இங்கதான் நம்ம எல்லாரும் ஒரு பெரிய தப்பு பண்றோம். நம்ம வயித்துல இருக்கிற மைக்ரோப்ஸ நாம என்ன கொடுத்தாலும் சாப்பிடும் ஒரு ஜெனரலிஸ்ட் மாதிரி நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா உண்மை என்னன்னா அவங்க ஜெனரலிஸ்ட் கிடையாது, ஹைலி ஸ்கில்ட் ஸ்பெஷலிஸ்ட்ஸ். ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஸ்பெசிஃபிக் டேஸ்ட் இருக்கு, அதை மட்டும்தான் அது சாப்பிடும். ஓகே, இந்த மைக்ரோப்ஸ் ஏன் இப்படி ரொம்ப பிக்கியா, அதாவது ரொம்ப செலக்டிவா இருக்கு? இதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ் என்ன? வாங்க பார்க்கலாம் இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு. சப்ஸ்ட்ரேட் ஸ்பெசிபிசிட்டி அப்படின்னு கேட்டதும் ஏதோ பெரிய சயின்ஸ் வார்த்தை மாதிரி தோணலாம். ஆனா பயப்படாதுங்க, கான்செப்ட் ரொம்ப சிம்பிள். இப்போ ஒரு பூட்டை திறக்க அதுக்கு சரியான சாவி வேணும் இல்லையா? அதே மாதிரி தான் ஒவ்வொரு ஸ்பெஷலிஸ்ட் மைக்ரோப் கிட்டயும் ஒரு குறிப்பிட்ட உணவை உடைக்கிறதுக்கான ஒரு ஸ்பெஷல் சாவி, அதாவது என்சைம்ஸ் இருக்கும். அதனால அதால அந்த உணவை மட்டும்தான் ஜீரணிக்க முடியும். பாருங்க, இந்த ஒரு வரி தான் மொத்த விஷயத்தோட சாராம்சம். நம்ம மைக்ரோப்ஸ் ஜெனரலிஸ்ட் இல்ல, அவங்க ஸ்பெஷலிஸ்ட்ஸ். அதாவது நீங்க சாப்பிட்ற ஒவ்வொரு வகை சாப்பாடும் உங்க குடலுக்குள்ள இருக்கிற ஒரு குறிப்பிட்ட டீமுக்கு நீங்க அனுப்புற ஒரு ஸ்பெஷல் டெலிவரி மாதிரி. இன்னும் சிம்பிளா புரியணும்னா இந்த உதாரணத்தை பாருங்க. நீங்க வெங்காயம் சாப்பிட்டீங்கன்னா அதுல இருக்கிற இனுலின் ஃபைபரை பிஃபிடோபாக்டீரியா அப்படிங்கிற டீம் மட்டும்தான் விரும்பி சாப்பிடும். அதே மாதிரி சமைச்சு ஆற வச்ச உருளைக்கிழங்குல இருக்கிற ரெசிஸ்டன்ட் ஸ்டார்ச் அன்னோ விஷயத்தை ருமினோகாக்கஸ் அன்னோ டீம் மட்டும்தான் ப்ராசஸ் பண்ணும். பிஃபிடோபாக்டீரியா போய் உருளைக்கிழங்கு வேலையை பார்க்காது, ருமினோகாக்கஸ் போய் வெங்காய வேலையை பார்க்காது. அவ்வளவுதான் விஷயம். இப்போ நாம ஆரம்பிச்ச இடத்துக்கே வருவோம். நீங்க டெய்லியும் ஒரே மாதிரியான உணவை சாப்பிடும்போது நிஜமா என்ன நடக்குது? நீங்க ஒரு சில ஸ்பெஷலிஸ்ட் டீமுக்கு மட்டும் தினமும் சாப்பாடு போடுறீங்க. மத்த டீம்ஸ் எல்லாம் அவங்க பசில வாடுறாங்க. இதோட விளைவு உங்க குடலுக்குள்ள ஒரு மினி பேரழிவு நடக்குது. இப்ப ஸ்கிரீன்ல பாருங்க, இதுதான் ஒரு ஹெல்த்தியான டைவர்ஸான குடல். நீங்க பலவிதமான உணவுகளை சாப்பிடும்போது பெரிஸ், வெங்காயம், உருளைக்கிழங்குன்னு அதுக்கான ஸ்பெஷலிஸ்ட் டீம்ஸ் எல்லாமே நல்லா பேலன்ஸ்டா வளருது. ஒரு ஆரோக்கியமான கம்யூனிட்டி மாதிரி.
ஆனா நீங்க தினமும் வெங்காயத்தை மட்டும் சாப்பிடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ என்ன ஆகுதுன்னு பாருங்க. வெங்காயத்தை சாப்பிடுற அந்த ஒரு டீம் மட்டும் ஓவரா வளர்ந்துடுச்சு. மத்த டீம்ஸ், அதாவது பெரிக்கும் உருளைக்கிழங்குக்கும் இருந்த டீம்ஸ்க்கு சாப்பாடே இல்லாம அவங்க எண்ணிக்கை பயங்கரமா குறைஞ்சிடுச்சு. கிட்டத்தட்ட அழிஞ்சே போச்சுன்னு சொல்லலாம். இதுதான் அந்த மைக்ரோபியல் எக்ஸ்டிங்ஷன். சயின்ஸ்ல இந்த மாதிரி ஒரு சிஸ்டம்ல இருக்கிற உயிரினங்களோட எண்ணிக்கை குறையறத ஆல்ஃபா டைவர்சிட்டி குறையுதுன்னு சொல்லுவாங்க. சிம்பிளா சொல்லணும்னா, உங்க குடல் சிட்டில இருந்த பலதரப்பட்ட ஸ்பெஷலிஸ்ட்ஸ் காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. சில தெருக்களே வெறிச்சோடி போன மாதிரி ஒரு நிலைமை. இந்த டைவர்சிட்டி குறைஞ்சு மொத்த சிஸ்டமும் இம்பேலன்ஸ் ஆகுற இந்த நிலைமைக்கு பேர் தான் டிஸ்பயோசிஸ். அதாவது உங்க குடல் சிஸ்டம் இப்போ அன்ஸ்டேபிளா அன்ஹெல்த்தியா இருக்குன்னு அர்த்தம். இது ஒரு கோல்டன் ரூல் மாதிரி. ஒரு காட்டுல எவ்வளவு விதவிதமான செடி, மரம், விலங்குகள் இருக்கோ அந்த அளவுக்கு அந்த காடு ஸ்டேபிளா இருக்கும். ஒரே ஒரு வகை மரம் மட்டும் இருந்தா ஒரு சின்ன நோய் வந்தா கூட மொத்த காடும் அழிஞ்சிடும். எக்ஸாக்ட்லி அதே லாஜிக் தான் நம்ம குடலுக்கும். சரி, இந்த மாதிரி சிஸ்டம் அன்ஸ்டேபிளா இருந்தா என்னென்ன பிரச்சனைகள் வரும்? ஒன்னு, கெட்ட பாக்டீரியாக்கள் வளர்றதுக்கு சான்ஸ் கிடைக்குது. ரெண்டு, நம்ம உடம்புக்கு ரொம்ப முக்கியமான சில காம்பவுண்ட்ஸோட ப்ரொடக்ஷன் குறைஞ்சிடுது. மூணு, நம்ம குடல் சுவரை ரிப்பேர் பண்ற வேலையும் ஸ்லோ ஆகிடுது. கடைசியா வயிறு நிறைஞ்சிருச்சுன்னு நம்ம மூளைக்கு போற சிக்னல் கூட வீக் ஆகிடுது. நாம சொன்ன அந்த முக்கியமான காம்பவுண்ட்ஸ்க்கு ஒரு உதாரணம் தான் இந்த ஷார்ட் செயின் ஃபேட்டி ஆசிட்ஸ், அதாவது எஸ்சிஎஃப்ஏஸ். இந்த எஸ்சிஎஃப்ஏஸ்களை தான் உங்க குடல் சுவரை ஹெல்த்தியா வச்சுக்கிறதுக்கும், போதும்பா வயிறு ஃபுல் அப்படின்னு உங்க மூளைக்கு மெசேஜ் அனுப்புறதுக்கும் ரொம்ப முக்கியம். அப்போ ஸ்பெஷலிஸ்ட் குறைஞ்சா இந்த எஸ்சிஎஃப்ஏ ப்ரொடக்ஷனும் குறைஞ்சிடும் இல்லையா? அப்போ மொத்த கதையும் சுருக்கமா ஒரு தடவை பார்த்துருவோம். ஸ்டெப் ஒன், ஒரே மாதிரியான சாப்பாடு சில ஸ்பெஷலிஸ்ட் மைக்ரோப்ஸை பட்டினி போடுது. ஸ்டெப் டூ, இதனால குடலோட டைவர்சிட்டி பயங்கரமா குறையுது. ஸ்டெப் த்ரீ, இந்த சிஸ்டம் அன்ஸ்டேபிள் ஆகி டிஸ்பயோசிஸ் நிலைக்கு போகுது. ஸ்டெப் ஃபோர், கடைசியா உங்க ஓவரால் ஹெல்த் பாதிக்கப்படுது. இது ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி. அதனால அடுத்த முறை நீங்க சாப்பிட உட்காரும்போது உங்க பிளேட்டை பார்த்து இந்த கேள்வியை உங்களுக்குள்ளேயே கேட்டுக்கோங்க. இன்னைக்கு நான் என் குடல்ல இருக்கிற எந்தெந்த ஸ்பெஷலிஸ்ட் டீமுக்கு சாப்பாடு போடுறேன்? எல்லாருக்கும் சாப்பாடு கிடைக்குதா, இல்ல சிலரை மட்டும் பட்னி போடுறேனா? ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க சாப்பாட்டுல எவ்வளவு வெரைட்டி இருக்கோ அந்த அளவுக்கு உங்க குடல் சிட்டி ஹெல்தியா சுறுசுறுப்பா இருக்கும்.